வாழ்க விவசாயம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா குட்டை நெட்டை, அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதாவது குட்டை நெட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியன் மஞ்சள்ல இருந்து உங்களுக்கு தேனீக்கள் மூலமாக பாலினேஷன் பண்ணி வரக்கூடியதான் குட்டை நெட்டை. குட்டைங்கிறது வந்து மலேசியன் மஞ்சள், அதுலேருந்து டால், அதிலிருந்து நெட்டைங்கிறது தான் மலேசியன் மஞ்சள்ல இருந்து பாலினேஷன் பண்ணி வரக்கூடியதான், தேனீக்கள் மூலமாக பாலினேஷன் பண்ணி வரக்கூடியதான் குட்டை நெட்டை. அதாவது மஞ்சயமாய் முளைச்சுனாக்கி தழுத்து வந்திருக்கக்கூடிய கன்று தாய் மரம், அதான் குட்டை ரகம். பார்த்தீங்கன்னா என்ன இருக்குல்ல, இது வந்து மலேசியன் மஞ்சள், ஒரிஜினல் மலேசியன் மஞ்சள். இது இதே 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 மரத்தில் உள்ள காய் தான், இதே கொலையில உள்ள காய் தான். இதை வந்து நம்ம பதியம் போடும்போது நம்ம மாறி முளைச்சிருக்கலாம். இது அவ்வளவுமே குட்டை இன்று நெட்டை. அதாவது குட்டை இன்று நெட்டை என்னாக்கி, இப்போ நம்ம முது மரத்தை அந்த மரத்தை காணிங்க, முது மரத்துல நான் இருக்குல்ல, இது வந்து டால் நெட்டை, ஓப்பனாக காணிங்க மேலே. அது வந்து இது வந்து டால் நெட்டை. அந்த அந்த பூவில் இருந்து அந்த பாலை வெடிக்கும் போது அந்த பூவில் இருந்து ஒரு தேனி வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்து மரத்துல போய் சாப்பிடும்போது அதனால வரக்கூடியதான் மகரந்த சேர்க்கை பார்த்துக்கிடுங்க. இது எதுக்காண்டி நான் இதை சொல்றேன்னா அனைத்து விவசாயிக்கும் தெரிஞ்சிருக்கணும் இந்த விஷயம். ஏன்னா சில இதில் வந்து சொல்லுவாங்க இது குட்டை நெட்டை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்தி ஏமாத்தி கொடுக்குறாங்க. அதுன்னு அது நமக்கு தேவையில்லாதது. இருந்தாலும் நான் ஒரிஜினலாக நம்ம வந்து கொடுக்குறது வந்து Anu Narsary Garden என்ன இருக்கலாம். இது வந்து என்ன பாருங்க, இந்த காயை பார்த்தா தெரியும் பார்த்துக்கிடுங்க. என்ன இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு காயுமே ஒரு போல இருக்கும், இல்லை எந்த மாற்றமும் இருக்காது. இது வந்து குட்டை நெட்டை, இது வந்து ஒரிஜினல் குட்டை. இது வந்து தாய் மரத்தை மாதிரி வளர்றது வந்து குட்டை ரகம். இது வந்து தந்தை மரத்தை மாதிரி வர்றது குட்டை இன்று நெட்டை. இதுதான் தேனீக்கள் மூலமாக பாலினேஷன் பண்ணி வரக்கூடியது. இது வந்து நமக்கு கண் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Anu nursery garden. Anu nursery garden Kanyakumari மாவட்டம் சொத்தோட பீச்சு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதும், நமக்கு தென்னங்கன்னில் பன்னிரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டியாக நான் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கேன். ஏதாவது விவசாயிகளுக்கு தேவைன்னாக்கி கேளுங்க, எவ்வளோ கன்றுனாலும் எடுக்கலாம். என்ன பார்த்தீங்களா, அவ்வளோ கன்றுமே நாங்கள் உற்பத்தி பண்ணுறது தான். என்ன இருக்கிறது என்ன இருக்கிறது அந்த பக்கம் அப்படி எல்லாமே நாங்கள் வந்து எல்லாமே சொந்தமாக காய் எடுத்து செலெக்ஷன் பண்ணி காயை போட்டு நாங்கள் உற்பத்தி பண்ணுறது தான். எந்த விவசாயிக்கு வேணுனாலும் கேளுங்க, எடுத்துக்கலாம். நம்ம வந்து விவசாயிக்கு கம்மி ரேட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டை நெட்டை வந்து எல்லாத்துக்குமே நம்ம விவசாயிக்கு வந்து கம்மி ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். மற்ற இடங்களில் கொடுக்குறத விடவும் கம்மி ரேட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பாருங்கள், அவ்வளவுமே நம்ம வந்து சொந்தமாக உற்பத்தி பண்ணுறது. இது வந்து தென்னங்கன்று அவ்வளவுமே நம்ம சொந்தமாக உற்பத்தி பண்ணுறது. ஒரிஜினல் வெரைட்டியாட்டு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. என்னென்னா எல்லாமே ஒரிஜினல் வெரைட்டி தான். இது வந்து தாய் மரம், இது தந்தை மரம். இது ரெண்டுமே தேனீக்கள் மூலமாக பாலினேஷன் பண்ணி வரக்கூடியது தான். இது வந்து ஒரிஜினல் ஃபீல்டு, இது தேனீக்கள் மூலமாக பாலினேஷன் பண்ணி வரக்கூடியது. அதான் குட்டை இன்று நெட்டை. சரியா, ஏதாவது விவசாயிகளுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். மிக்க நன்றி.